பரபரப்பான சந்தையில் இரண்டு வணிகர்கள் மிகவும் வித்தியாசமான வாழ்க்கையை வாழ்ந்தனர். பணக்காரர், ஆனால் சுயநலவாதியான தனபாலன் தனது லாபத்திற்காக மட்டுமே அக்கறை கொண்டிருந்தார். செந்தில் அடக்கமாகவும் தாராளமாகவும் எப்போதும் மற்றவர்களுக்கு உதவினார். ஒரு நாள் ஒரு பயங்கரமான புயல் நகரை தாக்கியது. இருவரின் கடைகளையும் அழித்தது. தனபாலன் விரக்தியில் தனியாக அமர்ந்தார். அவருக்கு உதவ யாரும் இல்லை. இதற்கிடையில் செந்திலின் வேலையாட்களும் கிராம மக்களும் அவரது கடையை மீண்டும் கட்ட விரைந்தனர். தங்கள் அன்பையும் நன்றியையும் தெரிவித்தனர். இதை பார்த்துக் கொண்டிருந்த தனபாலன், எல்லோரும் ஏன் செந்திலுக்கு உதவுகிறார்கள் என்று கேட்டார். ஒரு தொழிலாளி பதிலளித்தார், அவர் எப்பொழுதும் எங்களை கவனித்துக் கொண்டார். அன்பும் கருணையும் திருப்பித் தரப்படுகிறது. இக்கதையின் மூலம் Thirukkural நமக்கு கற்பிப்பது, அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பு இல்லாதவர்கள் தனக்காக வாழ்கிறார்கள், ஆனால் அன்பு உள்ளவர்கள் மற்றவர்களால் மதிக்கப்படுகிறார்கள். அன்பையும் இரக்கத்தையும் பரப்புங்கள். இது எந்த புயலும் உடைக்க முடியாத பிணைப்புகளை உருவாக்குகிறது.